Hi friends, welcome to Seetha's channel. இன்றைக்கி வந்து சண்டே எடுத்த vlog தான் பார்க்க போகிறோம். அன்றைக்கி சண்டேன்றதுனால மாடி கொண்டு போய் சர்வ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. எல்லாம் நல்லா தூக்கம். அதுக்கப்புறம் அங்கே ரெண்டு கிளாஸ் வச்சுருந்தாங்களா, அவங்க நைட்டு நான் தூங்கினதுக்கப்புறம் நான் போட்டு வச்சுருந்த மில்க் ஷேக்கை க்ரைம் பார்ட்னர் அண்ணா தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து குடிச்சிட்டு, அது அப்படியே காஞ்சி போச்சுன்னா தேய்க்கும் போது ஸ்க்ரப்பை பட்டு அந்த கிளாஸ் வந்து வீணாக போயிடும். அதனால் அலம்பி வைக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். அதனால் அலம்பி வச்சுட்டு திட்டுலேருந்து கொஞ்சம் தப்பிச்சாங்க. இப்படி தான் அன்றைக்கி நைட் போயிருந்துருக்கு சாட்டர்டே. மார்னிங் வந்து தோசை வடகறி வேணும்னு கேட்டிருந்தாங்க. ரெண்டு பசங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த காம்போ. ஸோ அன்றைக்கி காலையில் அதுதான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். பெண் குழந்தையோ இல்லை ஆண் குழந்தையோ வளர்க்குறது நிஜமாவே அது ஒரு ட்ரிக்கியான விஷயந்தான். இப்போ பொண்ணாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பொண்ணுக்கு வந்து எக்கனாமிக்கலாக எப்படி இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியே வளங்க. ஸோ that அவள் வந்து ஃப்யூச்சரில் வந்து அவளுக்கு ஒரு நல்ல பார்ட்னர் கிடைக்கும். ஒரு மாஸ்டராக இல்லாமல் அவள் ஒரு இண்டிபெண்ட்டாக அவளோட ஹஸ்பண்ட் கிட்ட வலம் வர முடியும். அதே மாதிரி ஒரு பையனை பெற்ற பெற்றோர்களாக இருந்தாக்க என்ன காரியம், குட்டி குட்டி வேலையெல்லாம், இப்போ நான் இந்த மாதிரி கிளாஸ் அலம்பி வைக்கணும் அப்படின்னு சொன்ன மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் அவங்களுக்கே தெரியாமல் அவங்களோட மைண்டில் இன்டியூஸ் பண்ணி விடுங்க. ஸோ that அவங்களோட ஃப்யூச்சரில் அவங்களுக்கு ஒரு நல்ல பார்ட்னர் கிடைக்கும். நல்ல சர்வெண்ட்டாக இல்லாமல் அந்த பொண்ணு வந்து நல்ல பார்ட்னராக லைஃப் லாங் அந்த பையனோட வாழ முடியும். இதெல்லாம் நம்ம சொல்லி சொல்லி வளர்த்தா அவங்களோட ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். இந்த ஒரு ஹாப்பி நோட்டோடு இந்த வீடியோ முடிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.